வணக்கம்ப்பா. கல்லீரலில் பிரச்சனை வந்தால் பெரிய கஷ்டம்ப்பா. மஞ்சக்காமாலை வரும், அப்புறம் பித்தப்பை கல் வரும், அப்புறம் பித்த நீர் அப்படியே சுரந்துக்கிட்டே இருக்கும், பசி எடுக்காது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மது, புகை பழக்கம் அதெல்லாம் விட்டுறணும். ராத்திரி தூக்கம் வந்து ஒரு ஒம்போதரை பத்துக்கெல்லாம் படுத்து தூங்கி காலையில் அஞ்சு மணிக்கு கூட நீங்கள் எந்திரிக்கலாம். ராத்திரி தூக்கம் மிக மிக அவசியம். அப்புறம் எண்ணெய் குளியல், நல்லெண்ணெயை உச்சி பாதத்துலேருந்து உச்சி முதல் பூரா தே தடவி வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். அப்போ சூடு அமரும். சூடுதே இந்த பித்தத்துக்கு காரணம், கல்லீரல் கிடக்கூடியதுக்கு காரணம் அதுதான். அப்புறம் இந்த கரிசலாங்கண்ணி கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, வெள்ளை கரிசலாங்கண்ணி கூட கொஞ்சம் சா கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும். இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் பருப்பு கூட போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். வச்சு அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த க இந்த கல்லீரல் பிரச்சனை வந்து வராது. வந்தவங்களுக்கும் என்னதான் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சீக்கிரமாக உங்களுக்கு சௌரியமாகும். தூக்கம் முக்கியம், எண்ணெய் குளியல் முக்கியம், இந்த கீரை சாப்பிட்றது முக்கியம். இந்த மது, இந்த புகைப்பழக்கத்தை நீங்கள் விட்டுறணும்.